நான் இப்போதுதான் LIC முகவர்கள் குழுவிடம் பேசினேன். அவர்கள் LIC நிர்வாகத்தில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் அவை LIC இன் எதிர்கால நலனுக்கு ஆபத்தானவை என்றும் குறிப்பிட்டனர். ஏழை மக்களின் நலனை பாதுகாப்பதில் கவனம் செலுத்திய LIC இன் அசல் கவனம் இப்போது மாறி வருவதாகவும் அவர்கள் என்னிடம் கூறினார்கள். அவர்கள் ஏழை மக்களிடமிருந்து மேலும் மேலும் விலகிச் செல்கிறார்கள். இது ஒரு நல்ல விஷயம் அல்ல. நாங்கள் அந்த பிரச்சனையை எழுப்புகிறோம்.
ஐயா, LIC இல் அவர்கள் சில மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர். முதலில் 1956 LIC நிறுவப்பட்டது. LIC சட்டம் இயற்றப்பட்டு தேசியமயமாக்கப்பட்ட போது பண்டிட் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார். அவருக்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். LICயின் தேசியமயமாக்கல் வங்கிகளின் தேசியமயமாக்கல் போன்றது. 1956 LIC அதிசயங்களை செய்து கொண்டிருந்தது. இதன் 96% வருமானம் கிளாஸ் போன்ற டைட் ஏஜென்சிகள் மூலம் வந்து கொண்டிருந்தது. 96% பிசினஸ் எப்போதுமே LIC ஏஜென்ட்டுகளிடமிருந்து வருவதுதான். நாடு முழுவதும் நாங்கள் LICக்காக பங்களிப்பு வழங்கி வருகிறோம். LIC வரலாற்றிலும் இந்திய வரலாற்றிலும் முதல் தடவையாக அவர்கள் எங்கள் கமிஷனை 7% ஆக குறைத்துள்ளனர். இவ்வாறு குறைக்கப்பட்ட கமிஷனை அவர்கள் நான்காம் வருடம், ஐந்தாம் வருடம், ஆறாம் வருடத்தில் கொடுக்கிறார்கள். நான்காம் ஆண்டில் 2.5 சதவிகிதமும், ஐந்தாம் வருடம் 2.5 சதவிகிதமும், ஆறாம் வருடத்தில் மீண்டும் தகுதி அளவுகோல்களை சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறுதான் எங்கள் கமிஷன் வழங்கப்படுகிறது. இன்னொரு விஷயமும் முதல் தடவையாக நடக்கிறது. ஒரு பாலிசி செலுத்த தவறிவிட்டால் பாலிசியின் முதல் ஆண்டு பிரீமியமும் செலுத்தப்பட்ட கமிஷனும் ஏஜென்ட்டிடமிருந்து வசூலிக்கப்பட்டுவிடும். இதற்கு காப்பீட்டில் ஃப்ளோ பேக் கமிஷன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றனர். ஒரு பாலிசிதாரர் பிரீமியத்தை செலுத்தவில்லை என்றால் முகவர் எந்த அளவு பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும்? சார், இது மிகவும் கஷ்டமாக உள்ளது சார். கிராம மக்களில் இளம் வயதில் பாலிசி எடுப்பதில்லை. ஆனால் முன்பெல்லாம் நாங்கள் 50 வயதுக்கு பிறகும் பாலிசி எடுப்போம். ஆனால் இப்போது 50 வயதுக்கு பிறகு பாலிசி எடுக்க முடியாது.
ஏன் 50 வயசுக்கு பிறகு பாலிசி எடுக்க முடியாது? இந்த விதி தனியார் நிறுவனங்களுக்கும் பொருந்தும் இல்லையா?
இல்லை சார், LICயும் 59 ஆண்டுகள் வரை அனுமதிக்கின்றன. LICயும் அனுமதிக்கும். ஆனால் சில பாலிசிகளில் பாலிசிதாரரின் அதிகபட்ச வயதை 55 வயதிலிருந்து 50 வயதாக குறைத்துள்ளனர். 1 லட்சம் பாலிசி என்றால் எந்த பொதுமக்களும் வாங்கலாம். அதை மாதா மாதம் அவர்கள் கட்டலாம். இப்போது குறைந்தபட்சம் 2 லட்சம் பாலிசி என்றால் அவர்களால் ஒரு மாதத்திற்கு எவ்வளவு பிரீமியம் செலுத்த முடியும்? LIC ஏழை மக்களுக்காக இருந்தது. தற்போது அது பணக்காரர்களுக்கானதாக மாறியுள்ளது. இவற்றை அதானி, அம்பானிக்கு கொடுக்கப் போகிறார்கள்.